எங்கள் மாடு வந்து எப்பயுமே காளைக்கண்ணா மட்டுமே தான் போடுது. அதாவது பக்கத்து வீட்டிலலாம் இருக்காங்க, ஆனாலும் அவங்க மாடு வந்து நான் பார்த்த வரைக்கும் அவங்க மாடு எல்லாமே பசுங்கன்னாக தான் போடுதே தவிர இன்ன வரைக்கும் காளைக்கண்ணே போடல. ஆனால் என் மாடு இருக்குது அப்படின்னா அது நான் பார்த்த வரைக்கும் அது பசுங்கண்ணே இன்ன வரைக்கும் போட்டதில்லை, காளைக்கண்ணாவே தான் போடுது. என் மாடு வந்து பசுங்கன்று போடணும், அதுக்கு ஏதாவது சினை ஊசி இருக்கா அப்படிங்கிற மாதிரி மாடு வளர்க்குற எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கான ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் 100% வந்து தீர்வு இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அது மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து மாடு வந்து ஊசி போடுறோம், அதாவது சினை ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா அதாவது அது பசுங்கன்று மட்டுமே போடுறதுக்கு ஊசி வந்து இப்போ வந்து வந்திருக்கு. அதாவது நீங்கள் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் கேட்டிங்க, அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பசுங்கன்று போடுறதுக்கு நீங்கள் ஊசி போடுங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அது போடுவாங்க. அதோட ப்ரைஸஸ் வந்து 170 ரூபான்னு நினைக்கிறேன் அதோட ஊசி. அதை நீங்கள் பே பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாடு வந்து கண்டிப்பாக சன ஊசி போட்டாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து பசுங்கன்று மட்டுமே தான் போடும், காளைக்கன்று போடாது. இதை போய் நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரை பண்ணுங்கள்.